மக்கள் எழுச்சி தன்னெழுச்சியாக பொதுமக்கள் வர்றாங்க அவர்களே முடிவு செய்து விட்டார்கள் மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களை தாண்டி வரணும் பத்திரிகை நண்பர்கள் கேட்கறது நீங்களே களத்தை பார்த்துருக்கீங்க சொல்ற கேள்விக்கு நான் அதுக்கு பதில் சொல்லணும் டிஆர்பி ஏத்தனுக்கு அவங்க பேசுறதுக்காக நான் ஏன் பேசுறேன் களத்தினுடைய நிலவரத்தை நீங்களும் பார்க்குறீங்க நானும் பார்க்குறேன் இன்னைக்கு சாதாரண பொதுமக்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள் களத்துக்கு வந்திருக்கின்றார்கள் விவசாய பெருமக்கள் வந்திருக்கின்றார்கள் இன்னைக்கு நான் சொல்றேன் நீ குறித்து வச்சுக்கணும்னா ரொம்ப பணிவன்போடு சொல்றேன் மக்களுடைய ஆதரவை வைத்து சொல்லுகின்றோம் தேசிய ஜனநாயக கூட்டணி கோயம்புத்தூர்ல குறைந்தபட்சம் பட்சம் அறுபது சதவீத வாக்குகள் பெறும் அது வரைக்கும் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும் சொல்லிட்டே இருக்க தேசிய ஜனநாயக கூட்டணி குறைந்தபட்சம் பட்சம் அறுபது வாக்குகள் பெறும் அதனால இதுக்கப்புறம் இந்த கேள்விக்கு நான் பதிலே சொல்ல போறது இல்லைங்க நான் நீங்க ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு கேளுங்க நான் பதில் சொல்றேன் ஆனா திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்டு திரும்ப திரும்ப அதே பதில் சொல்றது என்ன இருக்கு

ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தைரியமா வந்து சுற்றுறாங்க நீங்க என்ன சொல்றீங்க ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஜனதா கட்சி இருந்துச்சு அதை பத்தி பேச மாட்டீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு இந்திரா காந்தி அம்மையா இருந்தாங்க அதை பத்தி பேச மாட்டீங்க நேரு ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்தாங்க அதை பத்தி ஏன் பேச மாட்டோம் இன்னைக்கு யார் ஆட்சியில் இருக்கிறாங்க மத்திய அரசுல நாங்க ஆட்சியில் இருக்கிறோம் அதை தைரியமா பேசுறது பரிசு என்ன முதலமைச்சர் இரண்டு வழக்குகள் தனிப்பட்ட முறையில் மேல போட்டிருக்காரு எண்பத்தி மூன்று எஃப்ஐஆர் இதான் பரிசு அதனால இதை பத்தி நீங்க கேள்வி கேளுங்க

ஸ்மார்ட் சிட்டி என்னென்ன பணம் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கு மத்திய அரசுடைய பணம் என்னென்ன வந்திருக்கு கான்ட்ராக்டர் யார் எஸ்பி பி வேலுமணியினுடைய பினாமி இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னாரு இதே கோயம்புத்தூருக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது என்ன சொன்னாருங்க நான் ஆட்சிக்கு வந்தா நடவடிக்கை எடுப்பேன் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்னு எல்லாம் சொன்னாரு மணியின் யாருக்கெல்லாம் பேர் இருக்கோ நடவடிக்கை எடுப்பேன் இப்போ ஏன் ரெண்டு பேரும் போட்டிருக்காங்க ஏன் அனுப்பப்பட்டிருக்காங்க சார்ஜ் ஷீட் எங்க போச்சு டிவிஎஸ்சி இவங்க மேல ரைடு பண்ண சார்ஜ் ஷீட் தான் அதனால்தான் மறுமடியோடு சொல்றேன் கோயம்புத்தூரை பொறுத்தவரை திமுகவும் அதிமுகவும் ஒன்றாக இணைந்து விட்டார்கள் அவங்களுக்கு தெரியும் இதே ஸ்டாலின் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பரப்புரையில் சொல்லலையா நடவடிக்கை எடுப்பேன் சொல்லலையா டிவிஎஸ் ரைடு நடந்த பிறகு சார்ஜ் ஃபைல் பண்றேன் எவ்வளோ டிலே அப்படி ஒருவேளை அதிமுக காரங்க நாங்கள் நல்லவங்க தலைவர்கள் தொண்டர்கள் நல்லவங்க தான் தலைவர்கள் அப்படி சொல்றாங்கன்னா எஸ்பி வேலுமணி அவர்களை பிரஸ் மீட்ல உட்கார பத்து கேள்வி நானே உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன் நேருக்கு நேர் வரலன்னு சொல்ல பத்து கேள்வி கேட்டு பதில வாங்கிக்கலாம் கான்ட்ராக்டர் பேர் யார் எடுத்தா எந்த கான்ட்ராக்டர் வேலை எடுத்தா அவருடைய மனைவி எந்த வார்டுல எலெக்ஷன்ல நின்னாங்க எல்லாருக்கும் உங்களுக்கு பட்டியலா போட்டு கொடுக்குறேன் அதை பார்த்தாவே தெரியும் மத்திய அரசுடைய திட்டங்களை கொள்ளையடிப்பதற்காக மட்டும்தான் கோயம்புத்தூருக்கு நாங்க கொடுத்தோம் இவங்க கொள்ளையடிப்பதற்கு மட்டும்தான் இவங்க பயன்படுத்துறாங்க அதற்கு மட்டும்தான் பத்தாண்டு காலம் நடந்துச்சு